பயிற்சி 6.2ல் 3rd sum. ஒருவர் அவருடைய வீட்டிற்கு வெளியில் நின்று கொண்டு ஒரு ஜன்னலின் உச்சி மற்றும் அடி ஆகியவற்றை முறையே 60 டிகிரி மற்றும் 45 டிகிரி ஆகிய ஏற்ற கோணங்களில் காண்கிறார். அவரின் உயரம் 180 சென்டிமீட்டர். மேலும் வீட்டிலிருந்து 5 மீட்டர் தொலைவில் அவர் உள்ளார் எனில் ஜன்னலின் உயரத்தை காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ எத்தனை வந்து கொடுத்துருக்காங்கன்னா, வீட்டிற்கு வெளியில் அவர் நிற்கிறாரு, அதோடைய ஜன்னலுடைய உச்சியும் மற்றும் அடி ஆகியவற்றுன்னு சொல்லியிருக்காங்க. உச்சிக்கும் அடிக்கும் வந்து கோணம் கொடுத்துருக்காங்க. 60 டிகிரி 45 டிகிரி ஏற்ற கோணத்தில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அவரின் உயரம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் அவருடைய வீட்டிலேருந்து அவருக்கும் உள்ள தொலைவு, வீட்டிற்கும் அவருக்கும் உள்ள தொலைவு வந்து 5 மீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஜன்னலின் உயரத்தை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து படம் வரைஞ்சிக்கலாம். இப்போ ஜன்னல் தரையிலிருந்து ஜன்னலுடைய உயரம் வரைஞ்சிக்கலாம். ஒருவர் தரையிலிருந்து இருக்கிற அகலத்தையும் வரைஞ்சிக்கலாம். அடுத்தது அவருடைய உயரம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, 180 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய உயரம் வரைஞ்சிக்கலாம். இப்போது இது வந்து நம்மளுக்கு செவ்வகம் வடிவத்தில் இருக்குங்கிறதால ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு வந்து எதிரெதிர் பக்கங்கள் வந்து ஈக்குவலு. அப்போ இங்கே என்னவோ இங்கே வந்து அவருடைய வீட்டுக்கும் அவருக்கும் இங்கே இருக்கார், அவருக்கும் அவருடைய வீட்டுக்கும் உள்ள தூரம் வந்து 5 மீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம், இதை பின்னு எடுத்துக்கலாம், இதை சின்னு எடுத்துக்கலாம், இதை வந்து டின்னு எடுத்துக்கலாம். இப்போது அவர் இங்கேருந்து அவரோட உயரம் இங்கேருந்து அவர் எவ்வளோ கோணத்தில் ஏற்ற கோணத்தில் அவரோட வந்து ஜன்னலை பார்க்குறாருன்னா ஃபஸ்ட்டு ஒன் வந்து 45 டிகிரி, அடுத்தது வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 60 டிகிரி சொல்லியிருக்காங்க அடுத்தது. அப்போ ஒரு இது வந்து 60 டிகிரிலையும் ஒரு இதில் வந்து 40 டிகிரிலையும் அவர் வந்து பார்க்குறாரு. இது வந்து 40 டிகிரி, இது வந்து 60 டிகிரி, 60 டிகிரி கோணத்தில் அவர் வந்து பார்க்குறாரு. இப்போ இதை வந்து நம்ம என்னென்ன எடுத்துக்கிறோன்னா எஃப், இதை வந்து இன்னு எடுத்துக்கலாம். இப்போது இங்கே 5 மீட்டர்னால் இங்கேயும் அதே மாதிரி 5 மீட்டர்னு தான் இருக்கும். அடுத்தது இங்கே இப்போ இந்த உயரம் தான் இவர் இங்கேருந்து பார்க்குறது ஜன்னல் வந்து இந்த லைன் தான் நம்மளுக்கு ஜன்னல். அவரோட உயரம் வந்து இது வரைக்கும் இருக்குது. அப்போ இதிலேருந்து தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். இப்போ இதோடைய அளவு வந்து நம்ம என்ன எடுக்கிறோன்னா இதோடைய அளவை வந்து எக்ஸுன்னும் இதோடைய அளவு வந்து ஹச்சுன்னு சொல்லிட்டு எடுக்கிறோம். இப்போது நம்ம எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது ஒருவர் நின்று கொண்டிருக்கும் வீட்டிற்கும் வெளியில் நின்று கொண்டிருக்காரு. அவருடைய ஜன்னலின் உச்சி மற்றும் அடி ஆகியவற்றின் கோணங்கள் வந்து கொடுத்துட்டாங்க. அவருடைய உயரம் என்ன கொடுத்துருக்காங்க அதை எடுத்து எழுதிக்கலாம். அவரின் உயரம் ஈக்குவல் டு 180 சென்டிமீட்டரு. ஏற்ற கோணங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அதை எடுத்து எழுதிக்கலாம். உச்சி மற்றும் அடிங்கும் போது உச்சி தான் 60 டிகிரி, அடிங்கும் போது 45 டிகிரி. அதனால தான் இது மேலே இது கீழேன்னு கொடுத்துருக்கோம். அப்போது ஏற்ற கோணங்கள் உச்சி வந்து 60 டிகிரி, அடி வந்து 45 டிகிரி. அடுத்தது அவர் வந்து வீட்டிற்கும் அவருக்கும் இடைப்பட்ட தொலைவு, வீட்டிற்கும் அவருக்கும் இடையே உள்ள தொலைவு, இடையே உள்ள தொலைவு என்னன்னா 5 மீட்டர். வீட்டிற்கும் அவருக்கும் இடையே உள்ள தொலைவு 5 மீட்டர். இப்போ ஜன்னலின் உயரத்தை தான் நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஜன்னலின் உயரம் எப்படி கண்டுபிடிக்கணும்னா CF CE அப்படின்னு கண்டுபிடிக்கணும். CF plus FE ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் ஜன்னலோட உயரம் வந்து கிடச்சிரும் நம்மளுக்கு. இப்போ இதை வந்து எப்படி இப்போ சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ என்னென்னா நம்ம படத்தில் எடுத்திருக்கோன்னா இது ஜன்னலோட உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு CF என்பது எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம், எக்ஸ் என்க. அடுத்தது எஃப் இயை வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம்னா ஹச்ன்னு எடுத்திருக்கோம். FE என்பது ஹச் என்க. என்ன எடுத்திருக்கோமோ அதை எடுத்து எழுதிக்கலாம். இப்போ ஜன்னலோடைய உயரம் கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம இதை எப்படி எழுதுறோன்னா இதோடைய டோட்டலு, அதாவது சியும் இயும் நம்ம ஆட் பண்ணும் போது நம்மளுக்கு மொத்தமாக அதோடைய உயரம் வந்து கிடைக்கும். ஜன்னலின் உயரம் CE equal to CF plus FE. இப்போ இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்னா சிஎஃப்னா எக்ஸு ப்ளஸ்ஸு எஃப்இனா ஹச்சு. இப்போ எக்ஸு ப்ளஸ்ஸு ஹச்சுன்னு சொல்லிட்டு சிஇயோட உயரம்னு நோட் பண்ணியாச்சு. இப்போ இதிலிருந்து நம்ம உயரத்தை கண்டுபிடிக்கலாம். ஏற்ற கோணம்னாலே நம்ம எப்படி எழுதணும்?
டேர்ன் தீட்டா ஈக்குவல் டு எதிர்பக்கம் டிவைடு அடுத்துள்ள பக்கம், அதை எழுதிக்கணும். ஏற்ற கோணம்னா இப்போ எதிர்பக்கம் டிவைடு அடுத்துள்ள பக்கம் இதுக்கு. இப்போ எந்த கோணத்தை நம்ம எடுக்க போகிறோமோ அதை வந்து எடுத்துக்கணும். இப்போ இதில் ஃபஸ்ட்டு கோணத்தை தான் எடுக்க போகிறோம். அதாவது CDF, அதாவது வலது பக்கம் முக்கோணம் CDFஇன் ஏற்ற கோணம். வலது பக்கத்தில் முக்கோணம் CDF இன் ஏற்ற கோணம். இப்போது இதை வந்து நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதிலிருந்து நம்ம டேர்னை வந்து தீட்டாவோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். டேர்ன் தீட்டா, அதாவது CDFஇன் டிகிரி வந்து என்னது 45 டிகிரி. அப்போ டேர்ன் 45 டிகிரி, எதிர்பக்கம்னா என்ன வரும் நம்மளுக்கு? இது வந்து எதிர்பக்கம், இது வந்து அடுத்துள்ள பக்கம். இந்த கோணத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் எதிர்பக்கம், இது வந்து அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் எக்ஸு, அப்போ எக்ஸு டிவைடு 5. அதாவது இதை நான் எப்படி எழுதுறேன்னா, நம் முதல்ல லெட்டரில் எழுதிக்கலாம். அதாவது CF divide CF divide CD. இப்போ இதோடது தான் CFோட வேல்யூ தான் எக்ஸு, சிடியோட வேல்யூ தான் 5. டேர்ன் 45 டிகிரியோட வேல்யூ என்னன்னா √3. சாரி, டேர்ன் 45 டிகிரியோட வேல்யூ 1. இது இப்போது நம்ம இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ 1 equal to x divide 5. இப்போ 5 கிராஸ் மல்டிபிள் பண்ணால் 5 ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு கிடைக்கும், மல்டிபிள் ஆகிடும். இப்போ இதிலேருந்து எக்ஸ் ஈக்குவல் டு 5ன்னு சொல்லி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ இந்த கண்டிஷன் இருக்கட்டும். அடுத்தது நம்மளுக்கு இன்னொரு கோணம் இருக்குது. வலது பக்கத்தில் முக்கோணம் FDE, முக்கோணம் FDE இன் ஏற்ற கோணம். ஏற்ற கோணம் இதிலிருந்து நம்ம என்ன எடுக்கணும்னா tan theta equal to FD, இதை வந்து எதிர்பக்கம் டிவைடு அடுத்துள்ள பக்கம் ஃபார்முலா. இதுக்கு டேர்ன் தீட்டாவுக்கு எதிர்பக்கம் டிவைடு அடுத்துள்ள பக்கம்.
இப்போது இதை வந்து நம்ம நேம் இதுக்கு கொடுக்கலாம். எதிர்பக்கத்துக்கு நம்ம எஃப்இன்னு, அடுத்துள்ள பக்கத்துக்கு எஃப்டின்னும் நம்மளுக்கு பேர் கொடுத்துக்கலாம். எதிர்பக்கம் இதான் அடுத்துள்ள பக்கம். இப்போ அதுக்கான எஃப்இக்கான வேல்யூ என்னென்னா ஹச் டிவைடு எஃப்டிக்கான வேல்யூ என்னென்னா 5A. இது வந்து சிடி எதிர்பக்கம் டிவைடு அடுத்துள்ள பக்கம். அடுத்துள்ள பக்கம் கீழே இருக்கிற லைன் தான் வரும். அப்போ எஃப்இ டிவைடு சிடி. இங்கே வந்து இதோட எஃப்இயோட வேல்யூ ஹச்சு, சிடியோட வேல்யூ 5. இங்கே டேர்னு இதோடைய டிகிரி என்னென்னா தீட்டாவோடைய வேல்யூ என்னென்னா 60 டிகிரி. அப்போ டேர்ன் வந்து 60 டிகிரியாக இருந்தால் அதோட வேல்யூ என்னென்னா √3. அப்போ அந்த டேர்ன் 60 டிகிரியோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம் √3ன்னு. 5 கிராஸ் மல்டிபிள் பண்ணால் 5 √3 ஈக்குவல் டு ஹச்சுன்னு கிடைக்கும். இப்போ நம்ம எக்ஸு ஹச்சு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஜன்னலின் உயரம் இதிலிருந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஜன்னலின் உயரம் வந்து நம்ம என்ன எடுத்திருந்தோம்? ஜன்னலின் உயரம் ஈக்குவல் டு, அதாவது CE equal to FE CE plus FE. இப்போ இதை ஆட் பண்ணோன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? H plus x. இப்போ இதை ஆட் பண்ணோம். ஹச்சோட வேல்யூ என்னென்னா 5 √3 ப்ளஸ்ஸு 5. இப்போ முக்கோணம் வந்து FDEE எடுத்திருந்தோம். இப்போ முக்கோணம் FDEன்னு எடுக்கும் போது முக்கோணம் CDE இது வந்து இந்த ஃபுல் முக்கோணத்தையும் நம்ம எடுக்கிறோம். ஏன்னா இது வந்து இது ஃபுல்லாகவே தான் 60 டிகிரி. இதிலிருந்து இது ஃபுல்லாகவே இதுக்கு 60 டிகிரி. இதிலிருந்து தான் நம்ம எடுக்க முடியும். இப்போ தான் அகலம் எதிர்பக்கம் டிவைடு அடுத்துள்ள பக்கம் நம்மளால் எடுக்க நோட் பண்ண முடியும். அதுக்காக இது ஃபுல்லாகவே தான் நம்ம எடுக்கணும். அப்போ CDE அதாவது முக்கோணம் CDEன்னு தான் எடுக்கணும். இப்போ முக்கோணம் நம்ம CDEயின் ஏற்ற கோணம். இப்போ எதிர்பக்கம் டிவைட் பை அடுத்துள்ள பக்கம்னு வரும். CDEன்னு வரும்போது எதிர்பக்கம் என்ன வரும்? CEன்னு வரும். CE divide CD. இப்போ CEங்கும் போது நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருந்தோம்? எக்ஸ் ப்ளஸ் ஹச்ன்னு கண்டுபிடிச்சி வச்சுருந்தோம். அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஹச் தான் இங்கே ஆட் பண்ணணும். அப்போ அதிலிருந்து நம்ம இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஹச்ன்னு தான் எடுத்துக்கணும். அதாவது h plus x, x plus h. இப்போ அதை எடுத்து நம்ம இதை இப்போ சால்வ் பண்ணணும் இதை. இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு ஜன்னலின் உயரம் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஹச் ப்ளஸ் எக்ஸு CE வந்து நம்மளுக்கு இங்கே என்ன இருக்குது? 5 √3. இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு 5 √3, ஹச்சோட வேல்யூ வந்து என்னன்னு தெரியாது நம்மளுக்கு. ப்ளஸ்ஸு எக்ஸோட வேல்யூ தான் 5 ப்ளஸ் ஹச்சு. இப்போ ஹச்சு தான் இதிலேருந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். அப்போ இங்கே வந்து நம்ம மைனஸ்ஸு ஹச் வந்து தேவைன்றதால மாற்றி எழுதிக்கலாம். அப்படி 5 √3, இந்த ப்ளஸ் 5 ஈக்குவல் டுக்கு அந்த போச்சுன்னா மைனஸ் 5னு மாறிடும். இப்போ இதிலேருந்து இதை நம்ம கழிச்சிக்கலாம். இப்போ ஹச் ஈக்குவல் டு 5. நம்மளுக்கு ரூட் த்ரீக்கு கிவனில் கொடுத்துருக்காங்க வேல்யூ வந்து சப்ஸ்டிட் பண்ண சொல்லி. அது என்ன வேல்யூஸ் கொடுத்துருக்காங்கன்னா 1.732ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை மல்டிபிள் பண்ணி எழுதிக்கலாம். 1.732 minus 5. இப்போ இதிலேருந்து இதை மல்டிபிள் பண்ணோன்னா என்ன கிடைக்கும்னு பார்க்கலாம். மல்டிபிள் பண்ணோன்னா ஐ ரெண்டு 10, மூவஞ்சு 15, ஏழு மூணு 21, ஓரஞ்சு அஞ்சு. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். 0 6 2, இதை ஆட் பண்ணோன்னா 7 கிடைக்கும். அப்போது நம்ம மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம். 7.7.260 மைனஸ் 5, இதோட மைனஸ் 5 கழிக்கணும். அப்போ இங்கே நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 5 கழிக்கும் போது 0 0 0 ரிமைனிங்லாம் கழிச்சோன்னா 0 6 2 பாயிண்ட்டு 7லேருந்து 5 லெஸ் பண்ணால் 2ன்னு கிடைக்கும். அப்போ நம்மளுக்கு இதோடைய உயரம் என்னது? 2.26 மீட்டர். நம்மளுக்கு ஜன்னலின் உயரம் தான் கேட்டிருக்காங்க. நம்ம தர்ஃபோர் ஜன்னலின் உயரம் வந்து இதிலிருந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஜன்னலின் உயரம் h equal to 2.260 metre. அவ்வளோதான், 3rd sum finish ஆயிடுச்சு.